தாண்டி ஒரு குவண்ணக்கம் ஒரு கிராமத்தை வெள்ளம் சூழ்ந்து விடுகிறது ஆதிக்க சாதிகள் தங்கள் வசதிகளை பயன்படுத்தி ஹெலிகாப்டர் ராட்சத பலூன் கேபிள் கார் கிரைன் இத்தியாதிகளை வைத்து பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று விடுகிறார்கள் இதை கேள்விப்பட்ட பட்டணத்தில் படிக்கும் ஹீரோ உடனே வந்து தனது சாதியினரை காப்பாற்ற முயல்கிறான் அப்போது அவனுக்கு ஏற்பட்ட தடைகளை எப்படி தாண்டி அவர்களை காப்பாற்றுகிறான் என்பதே கதை பெருகி ஆவேசமாக அவர் இனம் வசிக்கும் பகுதியில் நுழையும் வெள்ளம் ஆதிக்க சாதிக்கு குறியீடு என்று புரிய வைப்பதுதான் டைரக்டோரியல் டச் என்பது இதற்கிடையே தவறுதலாக கவனிக்காமல் விடப்பட்ட ஆதிக்க சாதியின் ஒரு அழகிய பெண்ணையும் அவளது வீட்டில் இருந்து காப்பாற்றுகிறான் இருவருக்கும் காதல் மலர்கிறது கடைசியில் வெள்ளம் வடிந்ததா காதல் கை கூடியதா அனைவரும் காப்பாற்றப்பட்டார்களா என்பது வெள்ளித்திரையில் படத்தின் பெயர் வெள்ளத்தில் உள்ளம் இல்லைன்னா உள்ளத்தில் வெள்ளம் அதுவும் இல்லைன்னா கரையேறும் வெள்ளம் சிகப்பி புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கும் இந்த படம் விரைவில் வெளியாகி அடுத்த வெள்ளம் வரும் வரை தியேட்டர்களில் நிச்சயம் ஓடும் இது போன்ற ஒரு கதையை திரைப்படம் ஆக்குவதற்காக உதயநிதியை அழைத்துக்கொண்டு கொண்டு லொக்கேஷன் பார்க்க வரவில்லை இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்திருப்பது பேரிடர் மீட்பு பணிக்காக மாரி செல்வராஜ் ஒன்றும் துணை முதல்வரோ அல்லது பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரோ அல்ல அப்படி இருக்கையில் விளையாட்டு அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுக்கு கட்டளை இடுவதை எப்படி எடுத்துக்கொள்வது அதிலும் அனுபவம் வாய்ந்த நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பின்னால் பௌயமாக நின்று கொண்டிருப்பதை பார்த்தால் பாவமாக இருக்கிறது உத்தரகாண்ட் மாநில சுரங்கத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்க ஆஸ்திரேலியாவில் இருந்து சுரங்க நிபுணரை மத்திய அரசு அண்மையில் வரவழைத்ததை நாம் அறிவோம் இங்கு வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்க மாரி செல்வராஜ் பேரிடர் மீட்பு நிபுணரா என நமக்கு தெரியவில்லை தென் மாவட்டங்கள் முழுவதுமே வெள்ளக்காடாகி மக்கள் தங்கள் உடமைகளை இழந்து பெரும் ஆபத்தில் சிக்கியுள்ள நிலையில் எந்த அளவுக்கு பொறுப்பு அற்றவர்களாக இருந்தால் இப்படி ஒரு சினிமாக்காரனை கூடவே கூட்டிக் கொண்டு வருவார்கள் மக்கள் கேள்வி எழுப்புவார்களே என்ற கூச்சம் கூட யாருக்கும் இல்லை இதற்கும் உடன்பிறப்புகள் ஒரு முட்டு வைத்திருப்பார்கள் அந்த டைரக்டருக்கு இந்த ஊர் தான் அவருக்கு இந்த ஏரியா நல்லா தெரியும் அதான் கூட்டிட்டு வந்தோம் என்று அப்படி அவ்வளவு விஷயம் அந்த சினிமாக்காரனுக்கு தெரியும் என்றால் அதிகாரிகள் எதற்கு அமைச்சர்கள் எதற்கு ஒருவேளை நடப்பதே ஷூட்டிங் ஆட்சிதானே அதனால் சினிமா இயக்குநரை அழைப்போம் என நினைத்தார்களோ என்னவோ தமிழக அரசு நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கட்டு போயிருக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி காலம் காலமா இருக்கிற பூத் கமிட்டியில கில்லின்னு சொல்லப்படுற கட்சி ஆளுங்க வட்டம் மாவட்டம் செயலாளர்கள் அதிகாரிகள் ஐஏஎஸ் ஆபிசர்ஸ் இவங்களுக்கெல்லாம் தெரியாதது ஒரு சினிமா இயக்குனர் அதுவும் பொழப்புக்கு சென்னை வந்துவிட்ட ஒரு இயக்குனருக்கு தெரியும் என்று முட்டுக் கொடுக்கிற உடன் கிட்ட ஒரு கேள்வி ஒரே ஒரு கேள்வி எப்படிடா உங்களுக்கு இருநூறு ரூபாய் கட்டுப்படி ஆகுது தென் தமிழகத்தில் குறிப்பாக நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்பு அதிலே மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்களை சரி செய்வதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவர்கள் கடுமையாக களப்பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய எம்எல்ஏக்கள் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்ற குழு தலைவர் அவரும் இரண்டு நாட்களாக களத்தில் இருக்கிறாங்க நாகர்கோவில் எம்எல்ஏ ஐயா எம் ஆர் காந்தி அவங்க களத்தில் இருக்கிறாங்க எங்களுடைய மூத்த தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் உட்பட எல்லோருமே அண்ணன் பொன்பால அவர்கள் நம்மளுடைய பொதுச்செயலர் பகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாங்க மிக கடினமாக நேற்று முழுவதுமே மக்களுக்கு உணவு கொடுப்பதில் வந்து முனைப்பு காட்டியிருக்கிறாங்க இன்னையிலிருந்து நிவாரணப் பொருட்களை கொடுக்க ஆரம்பிக்கணும் நம்முடைய நோக்கம் அதே நேரத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த சேதத்தை வெள்ள சேதம் குறிப்பாக மக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய துன்பங்கள் இதிலிருந்து வேகமாக அவர்களை மீண்டு கொண்டு வருவதற்கு நேற்று நம்ம பார்த்துருக்கோம் நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்கிறாங்க தமிழகத்தில் இப்பவே ஐந்து ஹெலிகாப்டர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து இரண்டு ஹெலிகாப்டர் இந்தியன் கோஸ்ட் கார்ட்ல இருந்து மூன்று ஹெலிகாப்டர் அதில் ஒன்று வந்து மக்கள் அதிகமாக கொண்டு செல்லக்கூடிய மீ செவன் ஹெலிகாப்டரும் அந்த பகுதியில் வந்து இப்பவே ரயில்வேல மாட்டியிருக்கக்கூடிய பயணிகள் இருந்து குழந்தைகள் இருந்து மீட்க ஆரம்பிச்சுட்டாங்க அடுத்தது இரண்டு காலம் ஆர்மி ரெண்டு காலம் ஆர்மி திருவனந்தபுரத்துல இருந்து வெல்லிங்டன்ல இருந்து இப்பவே வந்து தென் தமிழகத்தை ரீச் ஆயிட்டாங்க நேற்று இரவு பத்து மணிக்கு அந்தந்த பகுதியிலிருந்து ஆர்மி காலம் கிளம்பி அந்த பகுதிக்கு போயிருக்கிறாங்க மொத்தம் ரெஸ்க்யூ டீம் மட்டுமே பாத்தீங்கன்னா ஆர்மியில இருந்து இரண்டு காலம் இந்தியன் கோஸ்ட் கார்டில் இருந்து ஏழு குரூப் என்டிஆர்எஃப்ல இருந்து ஆறு குரூப் மொத்தமாக பதினைந்து ரெஸ்க்யூ டீம்ஸ் வந்து இப்போ களத்தில் இருக்கிறாங்க அதே நேரத்தில் கப்பல்கள் இந்தியன் கோஸ்ட் கார்டில் இருந்து ஒரு பெரிய கப்பல் ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் மெட்டீரியலோடு வந்து ரெஸ்கியூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க நேற்றைய நாம் பார்க்கும்பொழுது ஐஎன்எஸ் கட்டபொம்மன் இவங்க எல்லாமே வந்து களத்திலிருந்து இந்தியன் நேவி பொதுமக்களை வந்து பத்திரமாக வந்து அங்கிருந்து வெளியே கொண்டு வருவதை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ நிச்சயமாக மத்திய அரசுக்கு இந்த நேரத்தில் நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம் விரைந்து மிக விரைவாக ஹெலிகாப்டர் போட்டு நமக்கு தேவையான ரெஸ்கியூ டீம்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருக்கிறாங்க ஸோ கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த நேரத்தில் அமித்ஷாஜி அவர்களுக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் இன்னைக்கு நாளைக்கு இப்போ ஆரஞ்சு அலர்ட்டுக்கு வந்திருக்கோம் இருந்து குறிப்பாக மழை கம்மியாக ஆரம்பித்திருக்கிறது இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் மொத்தமாக யாரெல்லாம் தண்ணிக்குள்ள இருக்காங்களோ எல்லோரும் வெளியே வந்து இயல்பு நிலைக்கு நாம் வேகமாக வரணும் இது எங்களுடைய வேண்டுகோள் அதற்கான களத்தில் நாங்கள் இருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் என்பது சற்றும் ஏற்புடையது அல்ல ரெட் அலர்ட் வரலாறு காணாத மழை தென் தமிழகம் முழுவதுமே தண்ணி கடியில போக ஆரம்பிக்கிறது இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சடலங்கள் வந்து தண்ணியில் மிதந்து வந்து பார்த்தது அதையும் பார்க்க ஆரம்பிச்சோம் அதையும் பார்க்கிறோம் திருநெல்வேலியில் காலையில இருந்து ஆனால் முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்தி கூட்டணி மீட்டிங்காக நேற்று வந்து டெல்லிக்கு போயிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க டி ஆர் பாலா அவர்கள் இருந்து தயாநிதி மாறன்ல இருந்து எம் பி ராஜால கூடிய எல்லா தலைவர்களும் டெல்லியில போய் முகாமிட்டு இருக்கிறாங்க நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா அந்த சேலத்தில் நடக்கக்கூடிய இளைஞரணி கான்பரன்ஸ்க்கு நெல்லையினுடைய மேயர் போய் நின்று சேலத்தில் சேலத்துல இளைஞரணி கான்பரன்ஸ்க்கு நின்று இருக்காரு கே என் நேரோரை பார்த்து சொல்றாரு என்னையா ஊர்ல மழை பெய்யுது இங்கே பண்ணிட்டு இருக்கிற சேலத்துல அந்த அளவுக்கு எந்த வித ஒரு ஐடியாவும் இல்லாம ஒரு நிவாரண பணிகளை எப்படி கோஆர்டினேட் பண்ணனும் கிரவுண்ட்ல என்ன ரெஸ்க்யூ அண்ட் ரிலீஃப் எஃபர்ட் எடுக்கணும் எந்த ஐடியாவுமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போறாங்க அதுக்கப்புறம் பத்திரிகையில நீங்க எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒப்புக்கு சப்பானியா பிரதமர் டைம் கேட்கிறாரு இது எப்படின்னா ஒரு கடல் மிட்டாய் வாங்க போறாரு ஒருத்தர் பக்கத்துல வந்தனே அண்ணே நல்லா இருக்குன்னு சொன்னானே சரிப்பா அங்கேயே வண்டி விடு என்று சொல்வது போல டெல்லிக்கு இந்தி கூட்டணிக்கு போயிட்டு நீங்க எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க பொதுமக்களுடைய கோபம் வர ஆரம்பித்த பிறகு ஒரு பிரதமர்கிட்ட டைம் கேட்பமே அப்படின்னு டைம் கேட்டிருக்காரு இதெல்லாம் இந்த மாதிரி அநியாயத்தை எங்கேயுமே பார்த்ததில்லை அவருடைய மகன் அவருடைய மகன் நாங்க போறார் ரிலீஃப் எஃபர்டுக்கு உதயநிதி ஸ்டாலின் யார கூட்டிட்டு போறாரு மாரி செல்வராஜை கூட்டிட்டு போறாரு நீங்க அந்த போட்டோவை பார்த்திருக்கலாம் பின்னாடி வந்து நம்முடைய நிதி அமைச்சர் பின்னாடி இருக்கார் தங்கம் தென்னரசு பின்னாடி இருக்காரு அவருக்கு முன்னாடி மாரி செல்வராஜ் இன்ஃபேக்ட் மாரி செல்வராஜ் அவருடைய ஷேடோ பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர் மேல விழுது போட்டோல இந்த கூத்த முன்னாடி இந்தியாவில் எப்ப ரெண்டாயிரத்தி எட்டு நவம்பர் ஆறு மும்பை அட்டாக் நடந்த பொழுது விலாசரவ் தேஷ்முக் மகாராஷ்டிரா முதலமைச்சர் அவருடைய மகன் ரித்தேஷ் தேஷ்முக் ஆக்டர் அவங்களும் ராம் கோபால் வர்மாவும் சுற்றுப்பயணமாக நடக்க நடக்க ஓபரை போய் பார்வையிட்டு இருந்தாங்க அதே கூத்த இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கழித்து முதலமைச்சருடைய மகன் ஒரு சினிமா டேரக்டர் கூட்டிட்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க இதெல்லாம் தமிழகத்தை பொறுத்தவரை இவர்கள் நம்முடைய ஆட்சியாளராக இருக்கிறாங்க கஷ்ட காலத்தில் நாம இருக்கிறோம் இந்த நேரத்தில் மத்திய அரசு மட்டும்தான் நமக்கு முழுமையாக களத்தில் இறங்கி இருக்கிறாங்க நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் களத்தில் நேரத்திலிருந்து இருக்கிறாங்க அதனால்தான் இன்னைக்கு யாத்திரை நாலு பகுதியில் இருந்துச்சு இன்னைக்கு மயிலம் வானூர் திருக்கோவிலூர் விழுப்புரம் நான்கையுமே ஒத்தி வைத்து விட்டு நாளை நாளை மறுநாளும் ஒத்தி வைத்து விட்டு இங்கே நம்முடைய தொண்டர்களோடு தலைவர்களோடு இருந்து நாமும் அவர்களோடு களப்பணி ஆற்ற மாட்ட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த திருநெல்வேலிக்கு போறோம்

எழுவதா எழுவது வருஷமா பண்ற டிராமா நிதி வேணுங்கிறப்ப மத்திய அரசு வேண்டாம் அப்ப ஒன்றிய அரசு குயிக்கஸ்ட் ரிலீஃப் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க பாருங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அஞ்சு ஹெலிகாப்டர் ட்ரோனியர் ஆக்ரா ரெண்டு காலம் ஆர்மி இவங்க தானே இத்தனை நாளா நார்த் சவுத் பேசிட்டு வந்தாங்க வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு மராத்தா லைஃப் என்ட்ரி போய் குழந்தைய போய் தூக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கான் மராத்தா லைஃப் என்ட்ரி அவளுக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் யூனிஃபார்ம் போட்டிருக்கிற ஒரே காரணத்தினால களத்தில் நிற்கிறான் அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் நார்த்து சவுத்து பான்பராக்கு பீகார்லாம் பார்த்தாங்களா மராத்தா லைட் பின் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன சம்பந்தம் இந்தியன் ஆர்மி இந்தியாங்கிற வார்த்தை களத்தில் இருக்கிறாங்க இதெல்லாம் இன்னைக்கெல்லாம் நடக்கும் நாளைக்கு காலில் திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க இன்னைக்கு என்ன ஆச்சு பொன்முடி அவர்களை கன்விக்ஷன் கொடுத்துருக்காங்க உயர்நீதி உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் கன்விக்ஷன் இருபத்தி ஒன்றாம் தேதி தீர்ப்பு ஆல்ரெடி ஒரு அமைச்சர் இலாக்கா இல்லாம ஜெயில் இரண்டாவது அமைச்சரும் ஜெயிலுக்கு போவார்

ஒரு சாதாரண மனிதன் ஒரு அப்பாவுக்கு பிள்ளைங்கிற அடையாளத்தை வச்சு முதலமைச்சர் ஆக்குனா என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு கெப்பாசிட்டி இல்லை ஹேண்டில் பண்ண முடியாது கம்யூனிகேஷன் எபிலிட்டி இல்லை ஆஃபீஸர்ஸ்ட்டை கோஆர்டினேட் பண்ணக்கூடிய இந்த கெப்பாசிட்டி இல்லை எப்படி மத்திய அரசுக்கு வந்து என்ன ரிசோர்ஸை வாங்கணுங்கிற எபிலிட்டி அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு நீங்க சொல்லுங்க மலை வருது நெல்லையினுடைய மேயர் நெல்லையில இரண்டு சடலங்கள் மிதந்து வருது ரோட்ல பாக்குறோம் ஒரு மனிதர் அந்த சடலத்தை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறா நமக்கு கண்ணீர் வருது இன்னைக்கு ஆக்சுவலா யாத்திரை இருந்ததுன்னா அந்த சடலத்தை பார்த்து நான் கேன்சல் பண்ணி ஒடியாங்க பெரிய பொருட்செலவு பண்ணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை நாளத்துல இருந்தாலும் நீங்க நடத்திக்கங்க அதை பார்த்துட்டு இருக்க முடியல நாளைக்கு தான் நான் வருவதாக இருக்குது பார்த்துட்டு இருக்க முடியல எப்படி அங்க நம்ம யாத்திரை நடத்துவோம் ஆனா முதலமைச்சர் இத்தனைக்கு நாங்க என்ன நாங்க என்ன கவர்மெண்ட்ல உங்களை மாதிரி சாதாரண குடிமகன் கஷ்டத்துல நாமளும் போய் கை கொடுப்போம் வந்திருக்கோம் இந்திய அலையன்ஸ் என்னென்ன அலையன்ஸ் என்ன மீட்டிங்க அதை போய் போட்டு நாலு பேர் வரவேற்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வரவேற்கிறாங்க அரவிந்த் கெஜ்ரிவால சந்தித்து பேசணும் அதுக்கான நேரமானது ஒத்தி ஒருத்தி வைக்க சொல்லாமல் இல்ல இந்திய அலையன்ஸ்ல பெரிய கட்சி திராவிட கழகம் ஒரு வாரம் ஒத்திவைக்க சொல்லுங்க அப்புறம் போய் நடத்துங்க அது கூட இல்லாம போறாருன்னா நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலுங்கன்னா அடிப்படையில ஒரு காமன் சென்ஸ் இல்லாதவங்க சுயபுத்தி இல்லாதவங்க ஒரு எபிலிட்டி இல்லாதவங்க தனித்திறமை இல்லாதவங்களை முதலமைச்சர் ஆக்கணும்னா என்ன நடக்கும் என்பதை சென்னையும் தென் தமிழகம் உணர்த்தான் வெறும் குடும்ப ஆட்சி வெறும் இன்சியல் வெறும் யாரோ பேர்ல வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்கன்னு என்ன ஆகும் தனித்தன்மை மிக்க நபர்கள் ஆட்சிக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்கா நெல்லை மேயர் எங்க நிக்கிறாரு சேலத்தை நிக்கிறது எதுக்கு சேலத்தை தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் நடத்தக்கூடிய அந்த கான்பரன்ஸ் வெற்றி அடையணுமா மேயருக்கு அங்க என்ன வேணாம் அதனால் இந்த இந்த பதினைந்து நாட்கள் எழுபது ஆண்டு கால திராவிட அரசியலை ஆட்டி பார்க்கிறது மக்கள் எல்லாம் கோபத்தில் இருக்காங்க எல்லாரும் கோபத்துல இருக்காங்க இவங்க நம்பி நீ கரை சேர முடியாது சார் மாற்ற வேணும் சார் ஆனால் ஏற்கனவே சொன்னது போல அரசியல் பேசுகின்ற நேரம் இல்லை இருந்தாலும் சொல்லுகின்றேன் இவர்கள் அடுத்து எந்த ஒரு கிரைசிஸ் வந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சினிமா டேரக்டரை கூட்டிட்டு போய் ஃபீல்டு விசிட் பார்த்துருக்கீங்க லைஃப்ல தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கமான சினிமா சினிமா டேரக்டருக்கு பின்னாடி அமைச்சர் நிற்கிறார் கை கட்டு இந்த அநியாயத்தை எல்லாம் எங்கேயும் நம்ம பாத்துக்கிறேன் சார் உதயநிதி ஸ்டாலின் டெபியூட் பண்றேன் அவருக்கு என்ன டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பத்தி தெரியல அவர் என்ன ஒரு முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தவரா ஏன் உங்களிடம் துரை துரைமுருகன் அவங்க இல்லையா சீனியர் லீடர்ஸ் யாருமே இல்லையா இதற்கு முன்னாடி கிரைசிஸ் பார்த்தவங்க இல்லையா இன்னைக்கு எம்எல்ஏவாக இன்னைக்கு அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அங்க போனாங்கன்னா என்ன அவருக்கு தெரியும் வாட் இஸ் இ நோ அபவுட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இந்த துறையில வேலை பார்த்திருக்காரா இந்த பணியில பத்தாண்டுகள் இருந்திருக்காரா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னா அவருக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா ஏன் சீனியர் மினிஸ்டர் இல்லையா சீனியர் ஒன் டூ த்ரீ போர் பேர் இருக்காங்களே இதுக்கு முன்னாடி ஏழு முறை ஆறு முறை ஆட்சியில் இருந்தவங்க இருக்காங்களே அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இல்லையா பாருங்க எந்த அளவுக்கு குழப்பம் எங்க யாரை முன்னிலைப்படுத்துவது இந்த நேரத்துல மகனை முன்னிலைப்படுத்துவீங்களா இதை வச்சு டெப்டி சிஎம் எம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கறக்கான இதனை களமாது ஆனா மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க கடும் கோபத்துல இந்த இந்த கோமாளித்தனமான அரசியலையும் ஆட்சியும் பார்த்து கடும் கோபத்துல இருக்கிறாங்க விளைவுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிக மிக விபரீதமாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்கள் கோபத்துல இருக்கிறாங்க என்ன மழை வரும் இயற்கை உங்களால் தடுக்க முடியாது இயற்கை உங்க கண்ட்ரோல் இல்லை வரும் அதை வந்தா எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிறதா மனிதனுடைய இயல் இயற்கை நீங்களும் தடுக்க முடியாது வந்துருச்சு தப்புதான் வந்துருச்சு மண் எடுக்கிறீங்க மண் அல்ல என்ன ஆகுது அந்த நதிகளினுடைய எம்பாக்மெண்ட்ஸ் எல்லாம் வீக் பண்ணிட்டீங்க அப்படி அது கொப்பளிச்சு வெளியே வருது இல்லைங்களா ஓட்டு அரசியலுக்காக எல்லா இடத்துலையும் வீடு கட்ட அனுமதி கொடுக்குறீங்க ஜோனிங் ரெகுலேஷனை மாத்துறீங்க நிறைய பேசுவோம் அதுக்கப்புறம் நிறைய பேசுவோம் இங்கே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மாறுபட்டு இருக்கின்றோம் தமிழ்நாட்டினுடைய தொலைநோக்கு பார்வைக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்ன சோ நல்ல கேள்வி சொல்லணும் போன பட்ஜெட்டுக்கு ஃபர்ஸ்ட் பட்ஜெட்ல அண்ணன் பி அவர்கள் பத்து கோடி ரூபாய் அதிநவீன வானிலை மையத்தினுடைய சூப்பர் கம்ப்யூட்டர் ஒதுக்கினார் ஒதுக்கினாரா பத்து கோடி ரூபா எங்க வச்சுனா பத்து கோடி எங்க வச்சு பத்து கோடி பத்து கோடி ரூபா சூப்பர் கம்ப்யூட்டர் ஒதுக்குனீங்க இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் வேகமா எக்ஸாமின் பண்ணி மழை எவ்வளவு வரும் எங்க போச்சு அந்த சூப்பர் கம்ப்யூட்டர் ரெண்டு வருஷமா என்ன பண்றீங்க சென்னையில வந்து தொண்ணூத்தி எட்டு சதவீத வேலையை செஞ்சுட்டு நீங்க இன்னைக்கு மழை வந்து சந்தி சிரித்தவுடன் ஐயோ நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் பண்ணிருக்கிறோம்ப்பா மிச்சத்தை பண்ணலீங்கிறீங்க நாளை இங்களாவே பில்டப் கொடுத்து கொடுத்து எதுக்கு சூப்பர் கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர் என்ன ஆச்சுல

முன்னாடி பாத்துருக்காரா சினிமா நடிக்கிறத தவிர கூட யார கூட்டி போற மாரி எதுக்கு ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரானா உதயநிதி ஸ்டாலின் நடிக்கிறதா டேரக்டர் இல்லாம போய் ஆக்ஷன் பண்ண மாட்டாரா அவர் பின்னால இருந்து ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரானா உதயநிதி ஸ்டாலின் நடித்தார் இதைத்தான் நான் குறை சொல்றேன் மத்தபடி டிசாஸ்டர் நடக்குது வெள்ளம் வருது மழை வருது நீங்களும் நானும் தடுக்க முடியாது நாம் தடுக்கக்கூடியது என்ன மனித சக்தியை பயன்படுத்தி எப்படி அதை கண்ட்ரோல் பண்றோம் அப்படிங்கறத நம்ம கையில இருக்கு அதை கோட்டை விட்டுட்டாங்க